வணக்கம். அமெரிக்க அதிபர் donald trump உருவாக்கி வரும் புதிய உலக ஒழுங்கமைப்பு இதுவரை உலகம் பார்த்து பழகிய அமைப்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளது. இதற்கு முன்பு அமெரிக்கா உலக நாடுகளுக்கு உதவி செய்து தன்னை உலக காவலராக நிலைநிறுத்திக் கொண்டிருந்தது. ஆனால் தற்போது ட்ரம்ப் அமெரிக்காவின் சொந்த நலன்களை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தமது பக்கம் நிற்பவர்களையும் கூட வெறுப்படையச் செய்து நேரடியான மோதல் மற்றும் சவால்களின் அரசியலை முன்னெடுத்து வருகிறார். அமெரிக்காவின் நலனுக்காக ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்திய உக்ரைனை கூட மாட்டிவிட்டுள்ளது இன்றைய அமெரிக்கா. இனி போரை நிறுத்தி அமெரிக்கா சொல்வதைப் போல் முடித்துக் கொள்ளுங்கள், ஆயுதங்களும் பணமும் இனி வழங்க முடியாது, இதுவரை நாங்கள் வழங்கிய உதவிகளுக்கு பதிலாக உங்கள் இயற்கை எரிவாயு வளங்கள் எங்களுக்கு தேவை என்று அமெரிக்கா கூறியதன் பின்னணியில் தான் இந்த மாற்றத்தை பார்க்க முடிகிறது. அதனால்தான் நேட்டோ கூட்டமைப்பின் உறுப்பினரான டென்மார்க்கின் ஒரு மாகாணமான கிரீன்லாந்தை கைப்பற்றுவோம், அதில் எந்த சமரசமும் இல்லை என்று ட்ரம்ப் அறிவிக்கிறார். அதனால்தான் கூட்டணி நாடுகளின் கருத்தை கூட கேட்காமல் நேரடியாக வெனிசுவேலாவுக்கு சென்று அந்நாட்டின் அதிபரையும் அவரது மனைவியையும் கைது செய்து அமெரிக்காவிற்கு கொண்டு வந்துள்ளார். அதனால்தான் ரஷ்யா மற்றும் ஈரான் பெயரை முன்வைத்து நட்பு நாடுகளையே அமெரிக்கா தொடர்ந்து தொந்தரவு செய்து வருகிறது. அமெரிக்கா இதுவரை பேணி வந்த மூலோபாய உறவுகளில் ட்ரம்ப் நம்பிக்கை வைக்கவில்லை என்பதே இங்கு வெளிப்படையாக தெரிகிறது. அணிசேரா கொள்கையை கடைபிடித்து இந்தியா சோவியத் யூனியனின் பக்கம் நின்ற காலத்தில் கூட அமெரிக்கா இந்தியாவை ஒரு பகை நாடாக அறிவித்திருக்கவில்லை. சோவியத் யூனியன் உடைந்த பிறகு இந்தியா அமெரிக்கா உறவு படிப்படியாக வலுப்பெற்று மிக உச்ச நிலையை அடைந்தது. அதேபோல் அமெரிக்கா ரஷ்யா உறவுகளும் ஒரு கட்டத்தில் மேம்பட்டிருந்தன. அதனால் பாரம்பரிய இந்திய ரஷ்ய நட்பு அமெரிக்காவுக்கு எந்த வகையிலும் பெரிய தலைவலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்தாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ட்ரம்ப் இந்தியாவை மிரட்டி வருகிறார். ஏற்கனவே காரணமில்லாமல் இந்தியாவுக்கு 25% இறக்குமதி சுங்கம் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் ரஷ்ய எண்ணெய் வர்த்தகத்தை காரணமாக கொண்டு மேலும் 25% சேர்க்கப்பட்டதால் இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட மொத்த சுங்கம் 50% உயர்ந்துள்ளது. அதனால்தான் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் இந்தியா உட்பட ரஷ்யாவுடன் ஏதேனும் வகையில் ஒத்துழைக்கும் நாடுகளுக்கு 500% வரை இறக்குமதி சுங்கம் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தற்போது மிரட்டுகிறார். அதாவது இந்தியா ரஷ்யா உறவு முழுமையாக துண்டிக்கப்பட வேண்டும் என்பது இதன் மறைமுக நோக்கமாக உள்ளது. உண்மையில் இது ஒரு அரசியல் சூழ்ச்சி என்பதை அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக முன்வைக்கிறார்கள். இந்தியா ரஷ்யா இடையிலான பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்ப உறவுகள் எளிதில் துண்டிக்கப்படக்கூடியவை அல்ல என்பது ஒரு நாட்டின் அதிபராக இருக்கும் ட்ரம்புக்கு தெரியாத விஷயம் அல்ல. இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட பல முக்கிய பாதுகாப்பு கட்டமைப்புகள் ரஷ்யாவுடன் நீண்ட காலமாக இணைந்தே செயல்பட்டு வருகின்றன. ஒரே நாளில் ட்ரம்ப் கூறியதால் இந்தியா ரஷ்யாவை முற்றிலும் விலக்கிவிட முடியாது என்பதும் அனைவருக்கும் தெரிந்த உண்மையாகும். அதற்கு பிறகும் ட்ரம்பை சமாதானப்படுத்தும் முயற்சியாக இந்தியா எண்ணெய் வர்த்தகத்தில் ஓரளவு குறைப்பு செய்துள்ளது. ஆனாலும் 500% சுங்கம் விதிக்கப்படும் என்ற ட்ரம்பின் மிரட்டல் இந்திய பங்குச்சந்தையையும் இந்திய ரூபாயின் மதிப்பையும் கடுமையாக பாதித்தது.
இந்த சூழலில்தான் நேற்று திடீரென மற்றொரு அறிவிப்புடன் ட்ரம்ப் முன்வந்துள்ளார். ஈரானுடன் ஏதேனும் வகையில் வர்த்தக அல்லது பொருளாதார தொடர்பு கொண்டிருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் 25% இறக்குமதி சுங்கம் விதிக்கப்படும் என்பதாகும் அந்த அறிவிப்பின் சாரம். இந்தியா மற்றும் ஈரான் இடையிலான உறவு நீண்ட காலமாக நல்ல நிலையில் இருந்து வருகிறது. அமெரிக்கா, இஸ்ரேல், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா போன்ற இந்தியாவின் பல கூட்டாளி நாடுகளுக்கு ஈரானுடன் விரோதம் இருந்தாலும் இந்தியா ஈரானுடன் மரியாதையான மற்றும் சமநிலையான உறவை தொடர்ந்து பேணி வந்துள்ளது. அந்த உறவு அமெரிக்கா உட்பட எந்த நாட்டின் நலன்களுக்கும் எதிரானதாக இருந்ததில்லை. மாறாக இந்தியாவுக்கு பெரும் பயனளிக்கும் உறவாகவே அது இருந்து வந்தது. 2022-23 நிதியாண்டில் இந்தியா ஈரான் இடையிலான வர்த்தகம் 2.33 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. அதில் 1.66 பில்லியன் டாலர் இந்தியாவின் ஏற்றுமதியாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது இந்தியா ஈரான் வர்த்தகத்தில் இந்தியா சர்ப்ளஸ் நிலையில் உள்ளது. இந்தியா ஏற்றுமதி செய்வதன் பாதி அளவு கூட ஈரானிலிருந்து இறக்குமதி செய்வதில்லை. இந்தியா ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யும் முக்கிய பொருட்கள் பாஸ்மதி ரைஸ், பழங்கள் மற்றும் தேயிலை போன்றவையாகும். அவை எதுவும் அமெரிக்காவையோ பிற நாடுகளையோ பாதிக்கும் விஷயங்கள் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இருப்பினும் ஈரானுடன் எந்த வகையிலும் வர்த்தக உறவு வைத்திருந்தால் உடனடியாக 25% சுங்கம் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன் விளைவாக இந்தியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட 25%, ரஷ்ய வர்த்தகத்தின் பெயரில் விதிக்கப்பட்ட 25%, இப்போது ஈரானின் பெயரில் விதிக்கப்படும் 25% என மொத்தம் 75% சுங்கம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க சந்தையில் செலுத்த வேண்டிய நிலை உருவாகும். இது நடைமுறைக்கு வந்தால் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு முழுமையாக முறிந்து போகும் சூழ்நிலை நிச்சயம் ஏற்படும். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவை விட அதிக அளவில் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி செய்யும் சீனாவுக்கு இதுபோன்ற சுங்கம் விதிக்கப்படவில்லை. அதேபோல் இந்தியாவை விட ஈரானுடன் அதிக வர்த்தக உறவு கொண்டுள்ள சீனாவுக்கு அந்த 25% சுங்கம் விதிக்கப்படுமா என்பதும் தெளிவில்லை. அப்படி இருக்க ட்ரம்ப் ஏன் இந்தியாவை மட்டும் குறிவைக்கிறார் என்ற கேள்வி எழுகிறது. இந்தியாவை ட்ரம்ப் சொல்வது போல் கேட்டு நடக்கும் ஒரு துணை நாடாக இருக்க வேண்டும் என்பது அந்த கோமாளியின் நோக்கமாக இருக்கிறது. அதை சீனாவிடம் காட்ட முடியாத தைரியத்தை இந்தியாவிடம் ட்ரம்ப் காட்ட முயற்சிப்பதாகவே பலர் பார்க்கிறார்கள். ஏனெனில் தொழில்நுட்ப ரீதியாக சீனா அமெரிக்காவை நெருங்கிவிட்டது, சில துறைகளில் முந்திவிட்டது என்பதை அமெரிக்கா உணர்ந்துள்ளது. இன்று இல்லையெனில் நாளை உலக வல்லரசு என்ற நிலையை சீனா அடையும் என்பதும் அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால் தான் ட்ரம்புக்கு முந்தைய அமெரிக்க நிர்வாகங்கள் சீனாவுக்கு மாற்று சக்தியாக இந்தியாவை வளர்த்தெடுக்க முயன்றன. சீனாவுக்கு மாற்றாக வளரக்கூடிய திறன் கொண்ட ஒரே நாடு இந்தியா என்றும், இரு நாடுகளின் மிகப்பெரிய பலம் மக்கள் தொகையும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் தான் என்றும் அந்த நிர்வாகங்கள் புரிந்து கொண்டிருந்தன. அந்த நீண்டகால பார்வையையே ட்ரம்ப் முற்றிலும் புறக்கணித்து வருகிறார். இந்த நிலையில் ட்ரம்பின் பிடிவாதத்திற்கு இந்தியா எந்த சூழலிலும் அடிபணியக்கூடாது என்பதே அரசியல் ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. இந்தியா ட்ரம்பை நேரடியாக சவால் செய்யவோ அமெரிக்காவை எதிர்த்து வெளிப்படையான அறிவிப்புகளை வெளியிடவோ தேவையில்லை. அமைதியாக உறுதியுடன் செய்ய வேண்டியதை செய்வதே இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கை என்ற நிலைப்பாட்டை செயல்பாட்டின் மூலம் இந்தியா நிரூபிக்க வேண்டும்.
அமெரிக்கா எத்தனை காலம்தான் இப்படி தமது கூட்டாளிகளையே விரோதப்படுத்தி ஆட்சி செய்ய முடியும் என்பதும் கேள்விக்குறிதான். மேலும் ட்ரம்பின் ஆட்சி இன்னும் 3 ஆண்டுகள் மட்டுமே உள்ளது. அவர் பதவி விலகிய பிறகு அதுபோன்ற மோதல் அரசியலும் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. அதனால் தற்காலிகமான இழப்புகளுக்காக அடிபணியாமல் நீண்டகால தேசிய நலனை முன்னிலைப்படுத்தி இந்தியா முன்னேறிச் செல்ல வேண்டியது அவசியமாகும். இந்தியா உருவாக்கி பாதுகாத்த பங்களாதேஷில் இன்று நடப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்குள்ள இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகின்றனர். இந்தியாவுக்கு எதிரான வெறுப்பும் பகையும் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. அந்த சூழலில் கூட இந்தியா அமைதியைத்தான் கடைபிடிக்கிறது. இவை அனைத்தும் தற்காலிக அரசியல் நிகழ்வுகள் என்ற புரிதலின் அடிப்படையிலான அமைதிதான் அது. அதேபோல் ட்ரம்பின் அழுத்தத்திற்கு பயந்து இந்தியா ரஷ்யா மற்றும் ஈரான் போன்ற பாரம்பரிய நண்பர்களிடம் இருந்து விலகும் வாய்ப்பு நிச்சயமில்லை. ஈரானில் மக்கள் மத ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தும் நிலையில் இந்தியா அதில் எந்த பக்கத்தையும் ஆதரிக்கவில்லை. அது ஈரானின் உள்நாட்டு விவகாரம் என்ற நிலைப்பாடுதான் சரியானதாகும். அதைத்தான் இந்தியாவும் எடுத்துள்ளது. எதிர்காலத்தில் அந்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட்டாலும் இந்தியா ஈரான் உறவு தொடரும். ஏனெனில் அந்த உறவு இன்றோ நேற்றோ தொடங்கியதல்ல. 1950ஆம் ஆண்டில் கையெழுத்தான இந்தியா ஈரான் நட்பு ஒப்பந்தம், மொசாதிக் ஆட்சி, ஷா ஆட்சி, அதன்பின் இஸ்லாமிய ஆட்சி என பல மாற்றங்கள் வந்தபோதும் ஒருபோதும் பாதிக்கப்பட்டிருக்கவில்லை. அதனால் அமெரிக்காவிற்கு பயந்து இந்தியா தமது பாரம்பரிய நண்பர்களை விட்டுக் கொடுக்கும் நிலை உருவாகாது. இந்த உண்மை ட்ரம்புக்கும் நன்றாகவே தெரியும். அதனால் தான் இப்போது அவர் மிரட்டி பார்த்து கொண்டிருக்கிறார். நாளைய உலக அரசியலில் முக்கிய பங்கு வகிக்கப் போகும் நாடாகும் இந்தியா. அந்த இந்தியாவை தன் வளர்ச்சிக்காக தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்பது ட்ரம்பின் பிடிவாதமாக உள்ளது. அந்த கோமாளித்தனமான பிடிவாதத்தை பொருட்படுத்தாமல் பிரதமர் மோடி இந்தியாவை தமது பாதையில் முன்னேற்றிக் கொண்டு செல்கிறார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானால் இன்றைய பல பிரச்சனைகள் தாமாகவே முடிவுக்கு வரும். ஆனால் அந்த ஒப்பந்தத்தின் பெயரில் இந்தியாவுக்கு தேவையில்லாத சோயாபீன், மக்காச்சோளம் போன்ற பொருட்களை கட்டாயமாக இறக்குமதி செய்ய முடியாது என்று மோடி தெளிவாக கூறியதால் தான் ட்ரம்ப் அதிகாரத்தில் உலகம் முழுவதும் சுற்றி மிரட்டி கொண்டிருக்கிறார். அமெரிக்க அதிபராக donald trump அவர் விரும்பியதை செய்யட்டும், ஆனால் இந்தியாவின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்கைகளை தீர்மானிப்பது மோடிதான், ட்ரம்ப் அல்ல என்ற உறுதியான நிலைப்பாட்டுடன் இந்தியா முன்னேறும் போது ட்ரம்ப் தாமாகவே பின்னடைவை சந்திப்பார் என்பதில் சந்தேகமில்லை.